தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழ்நாட்டில் பட்டியலின மற்றும் பழங்குடியின பெண்கள் மீதான பாலியல் வன்முறை மற்றும் பாலியல் துன்புறுத்தல் வழக்குகளில் தண்டனை விகிதம் வெறும் 3 முதல் 5% வரை மட்டுமே உள்ளது என எவிடன்ஸ் என்ற அரசு சாரா நிறுவனம் நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. பட்டியலின மற்றும் பழங்குடியின பெண்கள் மீதான பாலியல் வன்முறை மற்றும் பாலியல் துன்புறுத்தல் வழக்குகள் குறித்து எவிடன்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள ஆய்வில் கடந்த 2019ஆம் ஆண்டு தொடங்கி 6 ஆண்டுகளில் 26 மாவட்டங்களில் நடைபெற்ற 90 பாலியல் வன்முறை வழக்குகளை ஆய்வு செய்ததில் வெறும் 3 வழக்குகளில் மட்டுமே குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டுள்ள நிலையில் 69 வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளன. மேலும் 13 வழக்குகளை இன்னும் காவல்துறை விசாரணை செய்து வரவே 4 வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. இந்த 90 வழக்குகளில் ஆய்வு செய்யப்பட்ட வழக்குகளில் 98% வழக்குகளில் குற்றப்பத்திரிகை உரிய காலக்கெடுவுக்குள் தாக்கல் செய்யப்படவில்லை. SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடுத்தாலும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு உள்ள காலக்கெடுவை காவல்துறை பின்பற்றுவதில்லை. சில வழக்குகளில் 5 ஆண்டுகளாகியும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை. பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் கூலி தொழிலாளர்களாக உள்ளனர். பலர் ஜாதி இழிவுரைகள், பாலியல் வன்புணர்ச்சி, மிரட்டல், கொலை போன்ற வன்முறைகளை எதிர்கொண்டுள்ளனர். அனைத்து பெண்களும் மன அழுத்தத்திலும் பயத்திலும் வாழ்கிறார்கள் என்று தெரிவித்துள்ளது.